ஆப்பிள் நிறுவனத்துடைய ப்ராடக்டான ஐபோன், ஐபேட்ஸ், மேக் போன்ற ப்ராடக்ட்ஸை எப்படி அவங்களுடைய ஆன்லைன் ஸ்டோர்ல நீங்க வாங்கலாமோ, இல்லை டைரக்டா அவங்களுடைய பிசிக்கல் ஸ்டோர்ல நீங்க போய் வாங்கலாமோ, அதே மாதிரி கூகுளுடைய ப்ராடக்ட்ஸையும் நீங்க அவங்களுடைய ஆன்லைன் ஸ்டோர்ல நம்ம இந்தியால இருந்து வாங்க முடியும். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மாதிரி ஆப்பிள் நிறுவனம் அவங்களுடைய இந்தியாவிற்கான ஆன்லைன் ஸ்டோரை லான்ச் பண்ணாங்க. அங்கிருந்து ஒரு மூணு வருஷத்துல மும்பையிலையும் டெல்லியிலையுமே இரண்டு ஸ்டோர்ஸை அவங்க ஓப்பன் பண்ணாங்க. இதன் வழியாக இந்தியன் கஸ்டமர்ஸ் ஆன்லைன் வழியாவோ இல்லை அப்படின்னா மும்பையில இல்லை டெல்லியில இருக்கிற கடைகளில் போய் நேரடியாக ஆப்பிள் ப்ராடக்ட்ஸை வாங்க முடியும். ஆப்பிள் நிறுவனத்துடைய பாதையிலே இப்போ கூகுள் நிறுவனமும் பயணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய இந்தியாவிற்கான ஆன்லைன் ஸ்டோரை இன்னைக்கு அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நீங்க கூகுளுடைய ப்ராடக்ட்ஸை வாங்கணும், எஸ்பெஷலி பிக்சல் சீரியஸ் ஃபோன்ஸ் ஆகட்டும், இல்லைன்னா அவங்களுடைய ஏர்பாட்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் நீங்க வாங்கணும் அப்படின்னா ஃப்ளிப்கார்ட் மாதிரியான தேர்ட் பார்ட்டி சைட்ஸ்ல தான் நீங்க போய் வாங்குற மாதிரி இருக்கும். ஆனா இப்போ இவங்களுடைய ஆன்லைன் ஸ்டோரை லான்ச் பண்ணியிருக்கிறதுனால டைரக்டா கூகுளுடைய ப்ராடக்ட்ஸை அவங்களுடைய வெப்சைட்லயே நீங்க போய் வாங்கிக்கலாம். Store dot Google dot com slash in அப்படின்ற இவங்களுடைய அஃபிஷியல் சைட்டை இவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் பிசிக்கல் லொகேஷன்ஸ், அதாவது எப்படி ஆப்பிள் நிறுவனம் மும்பையிலையும் டெல்லியிலையும் அவங்களுடைய கடையை திறந்தாங்களோ அதே மாதிரி கூடிய விரைவில் கூகுள் நிறுவனமும் அவங்களுடைய கடையை நம்ம இந்தியாவில் திறப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.